ஹை ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் sarathkumar அவர்கள் thalapathy கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தை வச்சிருக்காரு. அதாவது மத்திய அரசு கொண்டு வர்ற சட்டங்கள் குறித்து thalapathy புரிதல் இல்லாம பேசிட்டு இருக்காரு. ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்த CAA, முத்தலாக் தடை சட்டம், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவு 370 ரத்து என பல சட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு சிறுபான்மையினருக்கு எவ்வித இடையூறும் ஏற்படுத்தாமல் நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளமிட்டுள்ளது. ஸோ புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறவங்களுக்கு இந்த புரிதல் இல்லாம பேசுறதுதான் பார்க்க வேடிக்கையா இருக்கு அப்படின்ற மாதிரி தளபதியை திரும்பவும் அட்டாக் பண்ணியிருக்காரு. அண்ட் பிஜேபி பாத்தீங்கன்னா sarathkumar அவர்களை ஹையர் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம் thalapathy என்ன பேசினாலும் அதுக்கு எதிராக பேசணும் அப்படின்றதுக்கு தான் போல. ஏன்னா ஆட்சியில் இருக்கிற டிஎம்கேக்கு எதிராக அவர் குரல் கொடுத்த மாதிரி தெரியல. பட் ஆனா கரெக்டா thalapathy ஏதாவது கருத்து சொன்னா மட்டும் வந்து எதிராக பேசிட்டு இருக்காரு. பாஜக டிஎம்கேன்னு ரெண்டு பேருமே ஒரே ஃபார்முலா தான் யூஸ் பண்றாங்க. அதாவது சினிமா துறையினர் வச்சு தளபதிக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. டிஎம்கேல பாத்தீங்கன்னா போஸ் வெங்கட்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு அடிமை இருக்காரு. இப்போ அதுல லேட்டஸ்டா இயக்குனர் பாக்கியராஜ் அவர்களும் இணைஞ்சிருக்காரு. தென் அதே மாதிரி இப்போ பாஜகவுக்கு sarathkumar. அண்ட் பாஜக பத்தி நம்ம பெருசா கவலைப்பட தேவையில்ல, அது இன்னும் மோசமா தான் ஆக போகுது. ஏன்னா பாஜகவில் அங்கங்க கோமாளித்தனங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு சாலிடான லீடரா இருந்தது அண்ணாமலை அவர்கள் தான். பட் ஆனா அவரே தலைவர் பதவியிலிருந்து மாத்துறாங்களாம். ஆனா ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிறது, போராட்டம் பண்றதுன்னு கொஞ்சம் கோமாளித்தனம் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி அவரோட ஸ்பீச்லாம் மற்ற பொலிட்டிஷியன்ஸை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு நாலேஜபிளா இருக்கும். ஐபிஎஸ் கிராக் பண்றதுக்கு படிச்சதால அவருக்கு நாலேஜ் இருந்துச்சு. பட் தவறான ஒரு கட்சியில மாட்டிக்கிட்டாரு. ஸோ ஓரளவுக்காச்சும் உருப்படியா இருந்த ஒருத்தரையும் இப்போ மாத்த போறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பிஜேபிலாம் அவ்வளோதான், sarathkumar வச்சு ஓட்ட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபன்னான அப்டேட்ஸுக்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.